வணக்கம். Siragadikka Aasai serialல இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சீதாவை பொண்ணு கேட்டு வர சொல்கிறாங்க. அப்போ அருணுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கள் மாமா வந்து உங்கள் வீட்டிலேருந்து பொண்ணு கேட்டு வர சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற, உண்மையை தான் சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நாளைக்கே பொண்ணு கேட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சீதா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறாங்க. ஏம்மா சீதா வீட்டில் சம்மதிச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது, டேய் அது இன்னும் நடக்காது அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா அவங்க மாமாவே சம்மதிச்சிட்டாராம், அவர் தான் பொண்ணு கேட்டு வர சொல்கிறாங்களாம் அப்படிங்கிறாங்க. டேய் இன்றைக்கி சாயந்தரம் பொண்ணு வீட்டுக்காரங்க நம்மளை வர சொல்லியிருக்காங்க, இதை வந்து தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது சரியா, இதுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா சரி அப்படிங்கும்போது, இல்லைம்மா சீதா வீட்டில் வர சொல்லிட்டாங்க அங்கே தான் போகணும் அப்படிங்கும்போது, டேய் அம்மா பேச்சை கேட்பியா கேட்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா நான் சொல்லுறதை புரிஞ்சுக்கோங்கம்மா அப்படிங்கிறாங்க. டேய் அருண் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது பொத்துன்னு பொசுக்குன்னு விழுந்துருந்தாங்க. வந்து அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு போய் நேராக ஆஸ்பத்திரியில் கொண்டு வச்சுருக்காங்க. உடனே அம்மா என்னம்மா என்னாச்சும்மா அப்படிங்கிறாங்க. டேய் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கடா, அம்மாவை எந்த அளவுக்கு பேசினாங்க ஏது பேசினாங்க சீதாவோட மாமியார்னு எனக்கு தாண்டா தெரியும் அப்படிங்கும்போது, அம்மா என் மாமியாருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆகாதான், இவங்க கஷ்டப்பட்டவங்கனால அவங்க ரொம்ப பாடாப்படுத்துவாங்களாம், அதனால தான் வந்து அவங்க வந்து தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது, இல்லைடா அது எனக்கு மனசு ரொம்பவே பாதிச்சிருச்சு, நான் பல முறை யோசிச்சு தாண்டா இந்த முடிவு எடுத்தேன். அது போக இந்த புள்ள வாழ்க்கையை வந்து நம்ம வம்பாக்கிடக்கூடாது, பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டோம், பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது, உனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னோம்னாக்கா நாள் வச்சிடலான்னு தான் சொன்னேன் அப்படின்னுட்டு இருக்கும்போது மருத்துவச்சி சொல்கிறாங்க, ஏம்மா இதெல்லாம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அருண் யோசிச்சு சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த அம்மாவை மருத்துவச்சி பார்க்குறாங்க. அருண் வெளியே அழுதுகிட்டே நிற்கிறாரு. நம்ம சீதா வேறு வந்து கல்யாணம் பண்ணிட்டோம், அம்மா வேறு எப்படி சொல்கிறாங்களே, என்ன பண்ணி சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. அப்போ அருணுக்கு வந்து அவங்க ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறாங்க, சீக்கிரம் வேலைக்கு வாங்க அப்படிங்கும்போது, சார் எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, தம்பி இங்கே பாரு, நம்ம வேலை வந்து நினச்ச நேரம்லாம் லீவ் போட்டு பார்க்க முடியாது, பெரிய ஒரு ஆள் பதவியில் இருக்க ஆள் வராரு, அதனால் நம்ம டியூட்டி பார்க்கணும், கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. உடனே யாரை விட்டு போகணுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு சீதாவுக்கு கால் பண்ணுறாங்க. சீதா உங்கள் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கேன், நீ எங்கே இருக்க அப்படிங்கிற, வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு உடம்புக்கு முடியல, என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற, அம்மா அப்படிங்கிறாங்க. உடனே மாமா அருணோட அம்மாவுக்கு திடீர்னு இப்படி ஆயிடுச்சா அப்படிங்கும்போது, அப்படியா சரி ரைட்டு நீ என்னென்னு பாரு அப்படிங்கிறாங்க. சீதா கிளம்பி நேராக ஆஸ்பத்திரி வராங்க. வந்தோடனே அவங்க அம்மாவை பார்க்க போகிறாங்க. அவங்க அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ எதுக்கு என்கிட்ட வந்த, உனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம், நீ உங்கள் வீட்டில் தான் உன்னை பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, நாங்களும் ஒதுங்கிட்டோம்ல, இப்போ எதுக்கு நீ வந்திருக்க அப்படிங்கும்போது, எனக்கு அருண் தாம்மா கால் பண்ணார், எங்கள் அம்மாவை விட்டுட்டு நான் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது, நீ தான் பார்க்கணுன்னு சொன்னோன்னே வந்தேன் அப்படிங்கும்போது, அருணுக்கு உனக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது, அருண் என்னை பார்க்கணுன்னா கூட எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை இந்த ஆஸ்பத்திரியில், நீ வந்து என்னை பார்க்கக்கூடாது, என் வீட்டுக்கு உன்னோட சூப்பர் மருமக வருவா அப்படிங்கிறாங்க. சூப்பர் மருமக வருவாங்களா, அது எப்படி வருவாங்க என்னை விட்டுட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ போயிடு ஒழுங்கா, சொந்தக்கார பொண்ணை பார்த்தாச்சு வச்சாச்சு, அவங்க வீட்டில் தான் சம்மதிக்கல அப்படிங்கும்போது, இப்போ எங்கள் வீட்டில் சம்மதிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது, உங்கள் வீட்டில் என்னாச்சுன்னு சம்மதிப்பாங்க, அது வரைக்கும் நான் பொறுத்துகிட்ருக்க முடியாது. எங்கள் சொந்தக்கார பொண்ணை அருணுக்கே பார்த்தாச்சு, இன்றைக்கி பொண்ணு பார்க்க பொண்ணு இருந்தோம் அப்படிங்கும்போது எப்படி பார்ப்பீங்க, உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா தானே போய் பார்ப்பீங்க, உங்கள் பையனுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, என்ன சீதா புதுசாக ஏதாவது கதையை கட்டி விடுறியா, என் பையனுக்கு எதுவும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறாங்க. என் கூட தான் கல்யாணம் ஆகிருக்கு அப்படிங்கும்போது, என்ன விளையாடுறியா அப்படிங்கும்போது, ஆமாம்மா உங்கள் பையனுக்கு லீவு கிடைக்காம வேலைக்கு போயிட்டார், நான் எனக்கு லீவு கிடச்சியும் நான் வந்து வீட்டில் இருக்காமல் உங்களை வந்து பார்க்கணுன்னா என் மாமியாருங்கிறது ஒரு முறை, ரெண்டாவது வந்து உங்களை தெரிஞ்சவங்கங்கிற முறை அப்படிங்கும்போது, என்ன சீதா சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் அம்மா வேறு இடத்துல பொண்ணு பார்க்குறாங்க, உங்கள் வீட்லேயும் வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறாங்க, ஒன்றை பிரிஞ்சோம் இருக்க முடியாது என்னால், என்னைய மாதிரி தான் உனக்கும், அதனால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுக்கோ கூப்பிட்டு போய் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என் பையன் ஒரே பையன், என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த அருண் சொல்லலையே, கல்யாணம் முடிஞ்சது கூட நான் தெரியாமல அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்காங்க. ஏம்மா அழுறீங்க அப்படிங்கும்போது, இல்லை அருண் வந்து என்கிட்ட சொல்ல நான் சந்தோஷம் தானே பட்டிருப்பேன், இது என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அருணுக்கு கால் பண்ணுறாங்க. டேய் அருண் அப்படிங்கிறாங்க. அம்மா சீதா உங்களை நல்லா பார்த்துப்பாம்மா, அவசரமாக வேலைக்கு வர வேண்டியதாக போச்சு, அதாம்மா சீதாவை அனுப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டா, உனக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கும்போது, ஆஹா சீதா சொல்லிட்டா போலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா உங்கள் சம்மதத்தோடு பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் தவிர்க்க முடியாமல் இப்படி ஆயிடுச்சுமா, எனக்கு சீதாவை மறக்க முடியலம்மா அப்படிங்கும்போது, டேய் சரி ரைட்டு இருக்கட்டும் விடு, நான் ஒன்றும் நினைக்கல, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் சொல்லாதீங்க, என் பையன் விருப்பத்துக்கே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லுங்கம்மா, வேறு எல்லோரும் ஒரு மாதிரி நினச்சிப்பாங்க, சீதா வீட்டில் யாருக்கும் தெரியாது, உங்கள் அக்காவுக்கு தெரியுமாமே அப்படிங்கும்போது, உங்கள் அக்காவே நாங்கள் கூப்பிட்டதுனால தான் வந்தாங்க. நாங்கள் சரிடா நம்ம என்றைக்கு பொண்ணு பார்க்க போகிறது அப்படிங்கும்போது, ஏம்மா நாளைக்கு போகலாம்மா, நாளைக்கு நல்ல நாளும் கூடவா அப்படிங்கிறாங்க. சரிடா நாளைக்கு எனக்கும் சரியாயிரும், கிளம்பி போகலாம் அப்படிங்கிறாங்க. சீதா நான் உன்னைய என் வீட்டு மருமகளாக வர வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் ரெண்டு பக்கமும் வீம்பு போச்சு, கடைசியில் நீங்கள் தான் ஜெயிச்சிட்டிங்க, உங்கள் காதல் வந்து உண்மையாக இருக்குது, சரி ரொம்ப சந்தோஷம்தான், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சேன், நடக்க போகுது, சரி உங்கள் மாமா இறங்கி வந்தாரே அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. உடனே சாரிம்மா உங்கள்கிட்ட சொல்லாமல் எங்களுக்கு கஷ்டம்தான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாருக்கு எப்போ கல்யாணம் நடக்கணும்னு இருக்கோ அப்போ தான் நடக்கும், உங்களுக்கு நடந்துருச்சு. ஊர் அறிய நம்ம வந்து தாலியை வந்து போட்டுக்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டியதான் பாக்கி. சரி ரைட்டு பண்ணிடலாம், நாளைக்கு நாங்கள் பொண்ணு கேட்டு வரோம், எனக்கு தெம்பாயிருச்சுமா, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் கூட இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற மனக்குறை தான், எல்லாம் சரியாயிருச்சு அப்படிங்கிறாங்க. மருத்துவச்சி நாங்கள் தானங்க அதை சொல்லணும், நீங்களே சொல்லிக்கிட்டா எப்படிங்க, 2 நாள் இருந்து போங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ 2 நாள் இருந்தால் என் பையனுக்கு நாங்கள் வந்து முறைப்படி பொண்ணு கேட்கணும்ல அப்படிங்கிறாங்க. எங்கே பொண்ணு பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற போது, இந்த சீதா தான் அப்படிங்கிறாங்க. சீதா தான் உங்கள் பொண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சீதாவை கூப்பிட்றாங்க. உடனே சீதா நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு நேராக சீதா வந்து அருண் வீட்டில் கொண்டு விட்றாங்க. உள்ளே வாமா அப்படிங்கிறாங்க. இல்லத்த நான் இங்கே வலது காலை வச்சு முறைப்படி தான் வரணும் அப்படிங்கிற. அப்படியா சொல்கிறேன், இதுக்கு முன்னாடிலாம் வந்தால் தெரில, சரி போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. அருணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அருண் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் லீவு கேட்குறாங்க. உடனே ஆஃபீஸர் சொல்கிறாங்க, லீவுலாம் கிடையாது, உனக்கு 1 ஹவர் டைம், அந்த 1 ஹவரில் வேணால் பொண்ணு பார்க்கணுன்னா பார்த்துட்டு வந்துடு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்ட்டு இருக்காங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. உடனே சீதா வீட்லேயும் சொல்லிடுறாங்க, முத்துட்டையும் சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, எப்பா சீதா விரும்பின மாப்பிள்ளையை நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது, என்னடா சொல்கிற, அந்த பையன் சரி வராது அப்படி இப்படின்னு சொன்னேன் அப்படிங்கும்போது, எப்பா அதெல்லாம் சரி தான், எனக்கு அவரை பிடிக்கல தான் இப்போ கூட, ஆனால் சீதா அவரை தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்கிறான், எனக்கு வேறு வழி தெரிலப்பா, அவள் விருப்பத்துக்கு எதிராக நம்ம போகிறதுக்கு என்னால் முடியல, அதனால் நாளைக்கு பொண்ணு கேட்டு வராங்கப்பா அப்படின்றாங்க. சரிடா நான் வரேன்டா அப்படின்றாங்க. காலைல எல்லோரும் பொண்ணு கேட்டு வராங்க. அண்ணாமலை வந்துடுறாங்க. விஜயாவை எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்குறாங்க, விஜயா வரல, நான் வரல இந்த குடும்பத்துக்கு அப்படின்றாங்க. இங்கே பார்வதி அத்தா எல்லாருமே வந்துடுறாங்க. ரோகிணி வரலன்றாங்க. சுருதியும் ரவியும் வந்துடுறாங்க. அப்போ பொண்ணு கேட்டு வராங்க. மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணு சிரிக்கிறாங்க, பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை சிரிக்கிறாங்க. முத்து மட்டும் கம்முன்னு இருக்கார். அப்போ வந்த சொந்தக்காரங்களாம் கேட்குறாங்க, இந்த வீட்டு மூத்த மருமகன் இளைய மருமகனுக்கு கை கொடுங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நேரமாக யோசிச்சுட்ருக்காரு முத்து, கொடுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே அருணம்மா, தம்பி நீனும் எனக்கு பையன் மாதிரி தானே, கையை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சமரசப்படுத்திடுறாங்க. உடனே முத்துக்கிட்ட சாரி கேட்குறாரு. சாரிலாம் கேட்க வேணாம், எங்கள் வீட்டு பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது, அது இன்னுமே எங்கள் வீட்டு பொண்ணு, நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி நல்லா பார்த்துக்கிட்டா சரிதான், வேறு என்ன கேட்க போகிறேன், நீங்கள் என்கிட்ட நடந்த மாதிரி சீதா கிட்ட நடந்துக்காதீங்க, தயவுசெய்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்படி சீதா கண்ணிலேருந்து ஒரு கண்ணீர் வந்துச்சுன்னா நான் விடவே மாட்டேன் அப்படிங்கும்போது, என் பொண்டாட்டி கண்ணிலேருந்து கண்ணீர் வராது நான் விட மாட்டேன், அது யார் சொன்னாலும் சரி தான் அப்படிங்கிறாங்க. உடனே சரி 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 சரி, இதுக்குள்ளே அதுக்குள்ளே நீங்கள் ஏன் உங்களுக்குள்ளே ரெண்டு பேரும் முரண்டு பிடிக்கிங்க அப்படிங்கிறாங்க பக்கத்தில் இருக்கவங்களாம். மீனா சொல்கிறாங்க, அவங்களே பேசி சரி பண்ணிப்பாங்க, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிறாங்க. அருணும் முத்தும் பேசி பேசி சிரித்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாயிருது. சரி ரைட்டு, நம்ம வந்து கல்யாணத்துக்கு என்றைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி காலண்டரை டேட்டை தான் பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போதே அருணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு வா, ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிச்சிட்ருக்காரு. என்னடா அருண் என்னாச்சு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா ஸ்டேஷனில் டியூட்டி பார்க்க ஆள் இல்லையா, அதனால் கூப்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, குடும்பம் நடத்துறது கூட உங்களுக்கு நேரம் இருக்காதா அப்படிங்கிறாங்க. என்ன செய்யுது நான் பார்க்குற வேலை அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, வேலை தான் ஃபஸ்ட்டு, போயிட்டு வாங்க, உங்களுக்கு கல்யாணம் என்னைக்கு தேதியிலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சீதா சொல்லுவாள், நாங்கள் எல்லாம் பார்த்துட்றோம், அது போக கல்யாணத்துக்காவது கூட ஒரு மணி நேரம் பெர்மிஷன் வாங்க அப்படிங்கும்போது அருண் வந்து புரிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே, சீதா நான் போயிட்டு வரேன், என் வேலை அந்த மாதிரி தான் இருக்குது, நம்ம கல்யாணத்தோட நான் ஒரு மாதம் லீவு கேட்டுறேன், நீங்கள் நாள் வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த தேதி ஏதுன்னு மட்டும் உன்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே அருண் அம்மா சொல்கிறாங்க, கல்யாணத்தோடு அவனுக்கு லீவு கிடைக்கலனா வேலையே விட சொல்லிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு என் மருமக தான் முக்கியம், அந்த குடும்பம் தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தில் சீதா போகிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டேய் முத்து, நீ கவலையே படாத, என்ன உன் கொழுந்தியா ரொம்ப நல்லா இருப்பாள், எனக்கு தெரியுது. என்ன மாமியாரை வச்சு தான் அந்த குடும்பம். எப்படி மீனா வந்து நம்ம வீட்டில் சங்கடப்படுதாலோ மாமியாரை வச்சு தான். விஜயா ஒரு மாதிரி ஏட்டி பிடி பண்ணதுனால. ஆனால் இந்த மாமியார் நல்ல மாமியார் தெரியுது, நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே அருணு கிளம்பிடுறாரு. இங்கே நாளை பார்த்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு அருணுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சரி ரைட்டு நான் ஆஃபீஸர்கிட்ட லீவு கேட்கணும், லீவு கேட்காங்க. சரி அருண் கூப்பிட்ட நேரம்லாம் வந்துடுறேன், ஒரு நாள் வச்ச அன்றைக்கி கூட நீ வந்து டப்புன்னு வந்துட்ட, அதனால் ஒரு மாதம் லீவ் எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த சந்தோஷமான செய்தியை சொல்கிறாங்க. முத்து வந்து நினைக்கிறாரு, அருணாவை விரும்பி கட்டிக்கிட்டாலும் கூட அருண் கல்யாணத்துக்கு நம்ம வந்து நல்லா செய்யணும், சீதாவுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ பணத்துக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ முத்துக்கு வந்து ஒரு யோசனை வருது, நம்மக்கிட்ட பணம் இல்லை, அப்போ நம்ம கண்டிப்பாக வந்து யார்கிட்டயாவது கடன் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடன்காரங்கிட்டையும் அலையுதாங்க. ஒருத்தரும் பணம் கொடுக்க வழி இல்லை. அப்போ அரசியல்வாதியை பார்க்காரு. பார்க்கும்போது அவர் கூட இன்னொரு ஃபைனான்சியர் இருக்கார். தம்பி நீ தானே பணம் கேட்டு வந்த, தலைவர் உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாய்யா தெரியும் அப்படிங்கும்போது அரசியல்வாதி கேட்காங்க, என்ன அப்படிங்கிறாங்க. இவர் கொழுந்தியாளுக்கு கல்யாணம் வைக்காங்களாம், அதுக்கு பணம் கேட்டு வந்தார், ஒரு டாக்குமெண்ட் ஒன்றுமே பேப்பர் இல்லாமல் எப்படி தம்பி தர முடியும், நீ வச்சிருக்க ரெண்டும் பழைய காரு, அதை நம்பி நான் எப்படி தர முடியும்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இவன் முத்துக்கு நான் வந்து சொல்லுதேன், ஏன் நான் சொன்னால் கொடுக்க மாட்டியா அப்படிங்கும்போது, ஏன் நீங்கள் சொன்னால் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிற முத்து, இவங்ககிட்ட வாங்கினா அவன் வட்டிக்கு கொடுக்கணும், இவன் எங்கள் கூட கட்சியில் தான் இருக்கான், ஆனாலும் இன்ட்ரெஸ்ட்டு தான் கொடுத்துட்ருக்கான், அது வேண்டாம், என்கிட்ட பணம் வாங்கிக்க, நீ கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடு அப்படிங்க. ஐயா அது சரி வராது, ஒன்றும் சரியாக வரும், எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணியிருக்கீங்க, நான் ஒரு உதவி பண்ண வேண்டாமா, கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு வரும் அப்படிங்கிறாங்க. ஐயா ஒரு 10 லட்ச ரூபா வரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. 15 லட்ச ரூபாயா வாங்கிக்க, கல்யாணத்தை சிறப்பாக பண்ணு, மீதி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொடு அப்படிங்கிறாங்க. நேராக என் வீட்டுக்கு போ, வீட்டில் போய் காசு வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே ஐயா போயா ஒன்றும் நினைக்கல அண்ணே, நீ வந்து நடத்துகிற கல்யாணம் நான் நடத்துகிற மாதிரி, என் கல்யாணம் என்ன தேதின்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே பணத்தை கொடுத்துட்றாங்க. மீனா இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து நம்ம நகையை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. சீதாவுக்கும் மீனா ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, மாமா உன் கல்யாணத்தை சும்மா விட மாட்டார், நீ விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா கூட அவர் சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, கண்டிப்பாக சிறப்பாக பண்ணுவோம், ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறோம் ஒரு ஆள்கிட்ட, இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கும்போது என்னக்கா சொல்கிறாங்க? ஆமாம், என் வீட்டுக்காரர் வந்து உனக்கு செய்ய வேண்டியது செய்யணுங்கிறாரு, நானும் சரி வழி இல்லாமல் வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை அருணுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அருணுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்ம கல்யாணத்துக்கு அவங்க சம்மதிச்சதே பெரிய விஷயம், இதில் வந்து கடன் வாங்கி வேறு எனக்கு செய்யணுமா, இது தேவையே இல்லை, கடன் வாங்கி இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக முத்துட்டு போகிறாரு. உங்களை நான் கடன் வாங்க சொன்னேனா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லலை அப்படிங்கிறாங்க. எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் செய்யணும்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா முழிக்கிறாங்க. ஆகா கல்யாணத்தை பதிஞ்சிருக்காங்க, அதை சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. அவர் அப்படியே சொல்லிடுறாரு, நான் கல்யாணத்தை ஏற்கனவே பதிஞ்சிட்டோம், நீங்கள் வேறு யாரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களோன்ட்டு தவிர்க்க முடியாமல் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, ஓகே தான். ஆனால் வந்து என் பொண்டாட்டிக்கு நீங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறது தப்பு. உங்கள் கொழுந்தியாளாக இருக்கும்போது நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓகே. இப்போ முத்து ஒரு மாதிரி யாராவது இல்லை அப்படின்னா நான் செய்வேன் அப்படிங்கிறாரு. இல்லைங்க அது வேண்டாம், கடன் வாங்கி செய்யணும் கஷ்டம், நீங்கள் 2 கார் ஓட்டுறீங்க, அதை ஓட்டி எப்படி கொடுப்பீங்க? அப்போ நான் கார் ஓட்டுறேன்னு நீங்கள் வந்து ஒரு மாதிரி நினைக்கிறீங்களா அப்படின்னு. தலைவரே நான் அதையே சொல்லலை, யார்கிட்ட வாங்கினீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூப்பிட்டு போய் தலைவரை பிடிங்க, உங்களை பிஸியாக இருப்பீங்க பார்க்க முடியாது, ஆனால் வேறு வழி இல்லை, இதை வச்சுக்கிடுங்க, உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, எனக்கு கல்யாணத்துக்கு தான் வாங்கியிருக்காங்க, எனக்கு ஒரு ரூபா காசு செய்ய வேண்டாம் அவங்க அப்படிங்கும்போது, தம்பி இப்படி ஒரு பையன் கிடைக்க முத்து கொடுத்து வச்சுருக்கணும், உன்னையே மாதிரி தான், என்ன நீங்கள் வேலை பார்க்க அப்படிங்கிறாங்க. இங்கே வேலை பார்க்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட், நல்லா வேலை பாரு, உன் வேலை வந்து நீ பெரிய ஆளாக ஆகணுன்னா சொல்லி ஏன்டி தேடி வா நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இப்படி நாங்கள் வந்து சீதாவுக்கு செய்யக்கூடியதை செய்யக்கூடாண்டான்னு சொல்லுதீங்களே அப்படிங்கும்போது, சீதாவுக்கு செய்கிறத நான் செய்ய வேண்டாம்னு சொல்லலை, கடன் வாங்கி செய்ய வேண்டாம்னு சொல்லுதேன். உங்கள் கையில் வெறும் 10 ரூபா இருந்தாலும் அந்த வெறும் 10 ரூபா கொடுத்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நாங்கள் நல்லாயிருப்போம். நீங்கள் கடன் வாங்கி அது எங்களுக்கு தந்து எங்களுக்கு மன சங்கடப்பட்டு நீங்களும் கஷ்டப்பட்டு அது சரி வராது அப்படிங்கிறாங்க. உடனே நான் போய்ட்டு வரேன் வேலைக்கு நேரம் ஆகிட்டுன்னு கிளம்புறாரு. அப்போது முத்து சொல்கிறாரு மீனாட்டா, உண்மையிலேயே கொஞ்சம் அருண் கொஞ்சம் நல்லவனாக தான் இருப்பாரோ அப்படிங்கும்போது, ஏங்க ரொம்ப நல்லவருங்க அப்படிங்கிற மீனா, அதெல்லாம் சொல்லாத, ரொம்ப நல்லவர்னா தாத்தாட்டையும் பாட்டிகிட்டையும் அப்படி நடந்துடக்கூடாதுல்ல, என்கிட்டயும் அப்படி நடந்துடக்கூடாதுல்ல, எங்கேயோ கொஞ்சம் இறக்கம் இருக்குது, அந்த இறக்கத்தை வச்சு சீதாவை நல்லா பார்த்துக்கிட்டா சரி தான் அப்படிங்கிறாங்க. இங்கே கல்யாணம் நெருங்குது. அண்ணாமலை நினைக்காங்க நம்ம பங்குக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் ஒரு 3 லட்ச ரூபா புரட்டி வச்சுருக்காரு. அப்போ முத்து மீனாவும் கூப்பிட்டு வாங்க நம்ம கொஞ்சம் கடைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. எங்கே மாமா அப்படிங்கிறாங்க. சீதாவுக்கு கொஞ்சம் நகை எடுக்கணும் என் பங்குக்கு அப்படிங்கிறாங்க. எப்போ அதெல்லாம் வேண்டாம்மா நாங்கள் பார்த்துக்குறோம். இல்லைடா தாய் மாமானா நான் செய்யணும். மீனாவுக்கு நகை போட்டு எப்படி நம்ம கூப்பிட்டு வந்தோமோ அதே மாதிரி சீதாவுக்கு நகை போட்டு தான் இன்னொரு வீட்டில் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், அது என் கடமை. அவங்க அப்பா இருந்தால் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க, அவங்க அப்பா இடத்துல நானும் நீனும் தான் இருக்கோம், ஆனால் நம்ம கண்டிப்பாக பண்ணணும், நீங்கள் 2 காரோட சங்கடப்படுவீங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா நானும் ஒரு அரசியல்வாதிகிட்ட பணம் கேட்டு சீதாவுக்கு நகை பண்ணலான்னு பார்த்தேன். அப்போ அருண் அதை தெரிஞ்சுக்கிட்டு வேணான்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாரு அப்படிங்கும்போது அது நல்லா பையனான்னு தெரியுது. சரி நம்ம வீட்டு பிள்ளைக்கு நம்மளா செய்யணும்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா வந்துடுறாங்க. ஏங்க யார் வீட்டு பிள்ளைக்கு யார் செய்யணும், யார் வீட்டு பணம் யாருக்கு போகணும் அப்படிங்கும்போது விஜயா என்ன பேசிகிட்டு இருக்க, சீதா நம்ம வீட்டு பிள்ளை தானே அப்படிங்கும்போது ஏங்க நம்மளுக்கு 3 பையங்க தான். ஓ இப்போ உனக்கு நினப்பு இருக்கா முத்து உன் பையன் தான் சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதை சொல்லலைனாலும் உன் பையன் உன் பையன்னு சொல்ல தானே போகிறீங்க, அதான் சொல்கிறேன். ஐயலுக்கெலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க பூக்கடை வச்சுருக்காங்க, இந்த மேடை நடமாடும் பூக்கடை வச்சுருக்காங்க, டெக்கரேஷன் வேலை பார்க்காங்க, சாரு பெரிய டிரைவரு, 2 காரு ஓனரு, இவங்களுக்கு எதுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படிங்கும்போது விஜயா இவங்களுக்கு கொடுக்கல, அந்த சீதா பிள்ளைக்கு நான் வந்து ஏதாவது செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கும்போது இல்லைங்க நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல, இதில் நீங்கள் வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நான் அந்த சந்திரா வீட்டை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்ட்டு. விஜயா நான் ஒன்றும் செய்யலை, முதல்ல அமைதியாக இரு, சுபகாரியம் நடக்கட்டும் அப்படிங்கும்போது ஏப்பா நீங்கள் எது செஞ்சாலும் அம்மா ஏதாவது சொல்ல தான் போகிறாங்க, நீங்கள் செஞ்சால் சீதாவோ சீதா வீட்டிலே வாங்கன்னு நினைக்க மாட்டாங்கப்பா. அதே மாதிரி அந்த அருணும் வந்து நம்மகிட்ட பணத்தை வாங்கணும் என்னெல்லாம் என்ன இல்லைப்பா அப்படிங்கும்போது உன்னையே ஏமாற்றி கல்யாணம் முடிச்சு வச்சாவா, இப்போ ஒரு சர்க்காரில் வேலை பார்க்குற மாப்பிள்ளையும் ஏமாற்றிட்டாவளா அப்படிங்கும்போது அத்தை யாரும் யாரும் ஏமாற்றலை, அவங்க 2 பேரும் விரும்பிட்டாங்க, விரும்பிய வாழ்க்கையே வந்து அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சி செய்யுது அத்தை, வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது எல்லாம் உங்களை பற்றி எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே வந்து சிந்தாமணி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னது சிந்தாமணிகிட்ட இன்னும் பேசுறியா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இல்லை இல்லை நான் சிந்தாமணிகிட்ட பேசலை, எனக்கு பார்வதி சொன்னா அதான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. பார்வதி உங்கள்கிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. ஆஹா பார்வதி ஃபோன் பண்ணி கேட்டால் மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் பார்வதியும் சொன்னால் எனக்கு வந்து ராஜேஸ்வரியும் சொன்னா அப்படிங்கிறாங்க. விஜயா நான் செய்யலை நீ அமைதியாரு அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை பார்க்கறாரு, நம்ம செய்ய வேண்டியது செய்யணும்னு சொல்லி 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு நகை எடுத்துடுறாரு. கல்யாண ஏற்பாட்டுகள் எல்லாம் பண்ணிடுறாங்க. பண்ணி முடித்து கல்யாணத்தன்னைக்கு காலைல வருது. விஜயா நீ வந்தே ஆகணுன்றாங்க. இங்கே அண்ணாமலை குடும்பத்துலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க, வாசுதேவன் குடும்பத்துலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. அப்போ முத்து வாயை பொத்திட்டு இருக்காரு. அந்த வாசுதேவன் வந்தால் நம்மளுக்கு அவருக்கு ஆகாது, ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தமாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது பேசப்போ அது சரியாக போயிடாது, ஒரு மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த மாப்பிள்ளை அமைதியாக இருந்துட்டு அவர் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்கள் மேடையில் போய் அண்ணாமலை சீதாட்ட அந்த நெக்லஸை போடுமா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த விஜயா ஷாக்காயிடுறாங்க. ஏங்க என்ன அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு போடுமா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் அப்பா தந்தால் நீ போடவே போட மாட்டியா அப்படிங்கிறாங்க. போடுவோம் மாமா அப்படிங்கிறாங்க. நானும் உனக்கு அப்பா மாதிரி தான் போடு அப்படிங்கிறாங்க. அதனால் அந்த நெக்லஸை போட்டுக்கிறாங்க. உடனே அருண் அதெல்லாம் எதுக்கு தம்பி, நான் உனக்கு மாமனார் மாதிரி அப்பா மாதிரி தான் கொடுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான பொறாமையாக இருக்குது. இவர்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்கேன் செய்யலை செய்யலைன்னு சொல்லிட்டு என்னையை கூட்டு வந்து இதை செய்ய வச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. அண்ணன் வேறு இப்படி பண்ணிட்டா சம்மந்திம்மா வேறு கோவப்படுமே அப்படின்னு சொல்லி மீனா அம்மா முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கே மீனா வந்து மாமா அத்தை எதையும் சொல்லுவாங்க அப்படிங்கும்போது அத்தை என்னத்தை சொல்லுவா அப்படின்னுட்டு இருக்கும்போது விஜயா இந்த கல்யாணம் நடக்கும்போது வரைக்கும் நீ அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு என்ன செய்யணும்னு தெரில. உடனே விஜயா ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. அப்போ அண்ணாமலை அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்காங்க. ஏம்மா இந்த மாதிரி நான் சீதாவுக்கு செஞ்சேன் இப்படி பண்ணிகிட்ருக்கேன், நீ ஃபோன் பண்ணி விஜயாட்ட பேச அப்படின்னா விஜயா கால் பண்ணுறாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணாமலை என் அப்பா இடத்துல வந்து எல்லாம் செய்தான், ஒரு நாள் அங்கே இருக்க முடியலன்னா கிளம்பி வீட்டுக்கு போ, ஆனால் அங்கே நின்று துணு துணுன்னு பேசினேன் மீனாமாட்ட ஏதாவது செஞ்சு சொன்னேன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. அத்தை வீட்டுக்கு கிளம்பு முதல்ல அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கால் பண்ணி உங்கள் அம்மையை கொண்டு வீட்டில் விடு அப்படிங்கிறாங்க. பாட்டி இன்னும் கல்யாணமே முடியலையே அப்படிங்கும்போது நீ வீட்டில் கொண்டு விடுறா, அவள் இல்லைன்னா நல்லா நல்லா நடக்கும் அப்படிங்கிறாங்க. முத்து ஏற்றி கொண்டு வீட்டில் விட்டுறாங்க. முத்துட்ட சொல்கிறாங்க, எல்லாம் மாமியார் சொல்ல கேட்டே ஆடு, நீ தான் ஆடுதேன்னா என் வீட்டுக்காரன் இங்கேருந்து பணத்தை பூரா கொண்டு கொடுக்க வச்சிட்டியா அப்படிங்கும்போது நானாக ஒன்றும் சொல்லலை, அப்பா நகை எடுத்து எனக்கு தெரியாது, நான் கூட எதுவும் செய்ய வேண்டாம், நாங்கள் பார்த்து செஞ்சுக்கிறோன்னு தான் சொன்னோம், அப்பா தான் செஞ்சுட்டாங்க அப்படிங்கும்போது எல்லாம் தெரியும்டா, உன் பொண்டாட்டி வச்சு பேச்சை கேட்டுட்டு தானே எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ஆமாம்மா என் பொண்டாட்டி வீட்டு பேச்சை கேட்டு தான் ஆடுவேன், அப்பா கூட அவங்க பேச்சை கேட்டு ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் கிளம்பிடுறாரு. இங்கே சரியான கடுப்பாக இருக்குது. வீட்டில் ரோகிணி வந்து பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கடுப்பில் வந்து என்ன நினச்சிட்ருக்க நீ அப்படிங்கிறாங்க. என்னத்த அப்படிங்கிறாங்க. அங்கே என்னெல்லாமோ நடந்துகிட்ருக்கு. அந்த மீனா குடும்பத்தில் ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு வெள்ளைக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப பவுசு பண்ணிகிட்ருக்காங்க. உன்னைய பெரிய பணக்காரின்னு சொல்லிட்டு என் மகனுக்கு நான் கல்யாணம்லாம் பண்ணி வச்சேன், நீ வேலைக்கும் போக மாட்டேக்க, ஒன்றும் செய்ய மாட்டேக்க, இப்படி படுத்து கிடந்து தூங்கிட்டு இருந்தால் என் பையன் என்றைக்கு பெரிய ஆளாவான், வீட்டில் இருக்க காசையும் கொண்டு தூக்கி கொண்டு கொடுத்து அந்த பிள்ளைக்கு நகைலாம் வாங்கி கொண்டு போடுதாரு அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல அத்தை அப்படின்னு. ஒன்றும் புரியலையா, என் வீட்டில் இருந்து 3 லட்ச ரூபா வெளியே போயிருக்கு, இப்போ அதே 3 லட்ச ரூபா எனக்கு வரணும், ரெடி பண்ணி கொண்டு வா அப்படிங்கிறாங்க. அத்தை மாமா வந்து சீதா வீட்டுக்கு வந்து 3 லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்து கொடுத்தா நான் என்னத்த செய்வேன் அப்படிங்கும்போது எனக்கு தெரியாது, இந்த வீட்டிலேருந்து 3 லட்ச ரூபா போயிருக்கு, நீ தான் கொண்டு வரணும், நீ தானே பணக்காரன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இந்த வீட்டுக்கு வந்த, உன்னால் வந்து 1 லட்ச ரூபா பற்றி கொண்டு உடனே தர முடியல, அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வா அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படின்னு வெளியே போனால் வெளியே போ அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்ப கடுப்பாயிருது. வர வர இந்த விஜயாவுக்கு ரொம்பவே திமிராயிருச்சு, இப்படி வச்சு பார்க்கக்கூடாது, எதையாவது செஞ்சு இந்த விஜயாவை முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிட்டியை பார்க்க போகிறாங்க. என்ன ரோகிணி ரொம்ப கோவமாக போனீங்க, திரும்பி வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சிட்டி உங்களால் எனக்கு ஒரு கதை ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதானே உங்களுக்கு கதை ஆகணுன்னா தானே என்னை தேடி வருவீங்க, என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமியார் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, எங்கள் மாமியார் இருக்குது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ இருக்குது பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது, முடிச்சு விட்றதா அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் முடிச்சு விடுங்க, அதுக்கு என்ன காசை நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிறீங்க, இந்தளவுக்கு இறங்க போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரியல, எங்கள் மாமியார் என்ன நடந்தாலும் என்னைய வச்சு அந்த கதையை சாதிக்கணும்னு நினைக்குது, அது நடக்கக்கூடாது, இனிமேல் நான் மனோஜ் கூட ஒரு இல்லாமல் வாழணும், எனக்கு யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னா எங்கள் மாமியார் இங்கே இருக்கவே கூடாது, அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு நான் என்ன சொல்லணும்னா தந்துடுறேன் அப்படிங்கும்போது ரோகிணி அந்த பணத்துக்கு என்ன செய்வீங்க அப்படிங்கிறாங்க. சிட்டி அதுக்கு நான் யார்கிட்ட வாங்கி தரேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.